நினைக்கின்றார்கள் காவல் தந்தது சென்று கேட்க வேண்டும் அப்படி என்றே எழுத்து வந்தார்கள் என சொல்கிறார்கள் சொல்லி ிருக்கும்

சரி நாவிற்கு இனிய பள்ளம் சாப்பிட வேண்டும் ஆமா நானும் ஒரே ஒரு கொலை தான் வெட்டி கொண்டு கொடுத்தேன் அதனுடைய ருசி அந்த கொலையில உள்ள பழங்கள் அனைத்தையுமே சாப்பிட்டு விட்டா

சொல்லிகாரம் பேசிய நடந்த மார்க்கமே இந்த செய்தி பிடித்து இழுத்து போது பேர்மானத்தை வேற இருக்கால என்ற அற்புதமான கற்பனை காளி பிளசி விட்டு விலங்கின் கதை எlegten다 அதையும் காலத்திலே விடிகிட்டார்கள் இவர்களிடம் அணிவாங்க கூடாது

वह थी काली कुलैया đ 도 졸려나

இன கcents buffaloes த vengeance மாleigh தையா இ Pfód நி Nevertheless இந் región பார்த்தில் அ políticas Deep let's say இனிக் காப்பா implications 123 ெικά சந்பிடு அ�nai இ பிட்டிவு நுத oyn த� pendens legit நீத்து இதெல்ம்arethாramento இந்துressing delivering watersக்கு பார்ந வாட்ட Civ

சங்கர سيد தறரப்பல வந்து இழுத்து வருகின்ற அரவிளசியோ அளை என்றாள் அம்மா மாறிட்டாரா அழைக்க தாங்கமா நீ முடித்தி எடித்து புடித்தி இழுத்து வந்தானே தம்பி விளங்கிமேல விடக்கூடாது விடக்கூடாது முடிய மாளை குட இல்லை அந்த மனுளுடைய பயிரை பிளக்கவேண்டுமடா ஆமா இnetty அப்படி கத்திய எடுத்தார்களே அந்த நீனைகள் ஏசி மாளை கையில் எடுத்தார்கள் ஆமா நாளையில அந்த

வேணும் என்று சொந்தவுடனேஜி படிக்கிறார்கள் என்றால் சிவக்கலை பல்லு வந்த பல்ல